அன்புள்ள பரலோக தந்தையே, இன்றைய இந்த புதிய காலை நேரத்திற்காக நாங்கள் உமக்கு கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நேற்று இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்து இன்று கண் திறந்து உமது கிருபையை காண செய்ததற்காக உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைய இந்த நாளை முழுவதும் உமது கரங்களில் நாங்கள் ஒப்படைக்கிறோம். எங்கள் எண்ணங்கள், எங்கள் வார்த்தைகள், எங்கள் செயல்கள், எங்கள் நடத்தைகள் அனைத்தும் உமக்கு பிரியமானவையாக இருக்க எங்களை வழி நடத்துங்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வீடியோ பார்க்கும் ஒவ்வொரு சகோதரன் சகோதரிக்கும் தனித்தனியான போராட்டங்கள் இருக்கலாம். யாருக்கோ மன வேதனை, யாருக்கோ கடன் சுமை, யாருக்கோ வேலையில்லாத கவலை, யாருக்கோ உடல் நோய், யாருக்கோ குடும்ப பிரச்சனை. ஆண்டவரே, அவர்களுடைய எல்லா கவலைகளையும் உமது பாதங்களில் இப்போது நாங்கள் வைக்கிறோம். உங்கள் பாரங்களை கர்த்தர் மேல் வையுங்கள், அவர் உங்களை தாங்குவார் என்ற உமது வாக்கு தத்தத்தின்படி இப்போது செயல்படுங்கள் ஆண்டவரே. முடியாது என்று நினைத்த இடத்தில் உமது அற்புதத்தை செய்யுங்கள். வழியில்லை என்று நினைத்த இடத்தில் புதிய வழியை திறங்கள் ஆண்டவரே. உமது சமாதானத்தை இந்த வீடியோ பார்க்கும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு மனதிலும் இப்போது நிரப்புங்கள். பயம் விலகட்டும், கவலை விலகட்டும், மன அழுத்தம் விலகட்டும், உமது சமாதானம் ஆளட்டும். அப்பா, இந்த வீடியோ பார்க்கும் அனைத்து குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதியுங்கள். கணவன் மனைவி உறவில் அன்பு அதிகரிக்கட்டும். பெற்றோர் பிள்ளைகள் உறவில் புரிதல் வளரட்டும். சிறிய குடும்பங்களை இன்று நீர் சேர்த்திடுங்கள் ஆண்டவரே. வேலை தேடி காத்திருக்கிறவர்களுக்கு இன்று நல்ல செய்தி வரட்டும். வேலையில் சோர்வடைந்தவர்களுக்கு புதிய உற்சாகம் கிடைக்கட்டும். படிப்பில் போராடும் மாணவர்களுக்கு ஞானமும் நினைவாற்றலும் அளியுங்கள் ஆண்டவரே. நோயால் வாடுகிறவர்கள் இப்போது எங்கு இருந்தாலும் உமது சுகமளிக்கும் கரம் அவர்களை தொடட்டும். மருந்து செய்ய முடியாததை உமது வார்த்தை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் சுகம் ஏற்படட்டும் ஆண்டவரே. சோர்ந்து போகாத விசுவாசத்தை எங்களுக்கு கொடுங்கள். பிரச்சனை பெரியதாக தெரிந்தாலும் நீர் அதைவிட பெரியவர் என்று நம்பும் இதயத்தை எங்களுக்கு தாருங்கள். இன்றே நீர் செய்ய போகும் அற்புதங்களுக்காக கூட இப்போது நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கண்ணீர் சிரிப்பாக மாறும் நாளாக இந்த நாள் இருக்க நீர் கிருபை செய்யுங்கள். இந்த ஜெபத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜெபத்தை. ஆமேன், ஆமேன். இந்த ஜெபம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் குடும்பத்தோடு ஷேர் பண்ணுங்க. God bless you.